Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஒரு புதினா மல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். புதினா வந்து நல்ல ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகாய். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க, நான் பச்சை மிளகாய் போட போகிறேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், அடுத்தது தேங்காய், ஒரு நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் புளி எடுத்து வச்சுருக்கேன், தேவையான கடுகு, உளுத்தம்பருப்பு. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ தேவையான எண்ணெய் ஊற்றிடுறேன். இந்த எல்லாத்தையும் வதக்கணும், அதனால் அதுக்கு தேவையான எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. உங்களுக்கு கடுகு வேணும்னா போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. மெயின் இதுதான், இந்த வறுத்து அரைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுத்தம்பருப்பு நல்ல பொன்னிறமாக வரட்டும். இப்போ அது கூடவே எடுத்து வச்சிருக்கிற இந்த பூண்டு, ஒரு அஞ்சு பல் பூண்டு, இந்த தேங்காய் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கூடவே இந்த புளியும் போட்டுடலாம். பண்ணி வச்சிருக்கிற இது வெங்காயத்தை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி வச்சிருக்கேன், அதான் இப்போ போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப டீப்பாக ஃப்ரை பண்ண வேணாம். நல்லா ஓரளவுக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, உளுந்து நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு, சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுருங்க. நல்லா வதக்கி விடுங்க. சட்னி வந்து இந்த புதினா சட்னி உடம்புக்கும் ரொம்ப நல்லதுதான். சின்ன வெங்காயமே கூட போட்டு நீங்க வதக்கி அரைச்சிக்கலாம். இப்போ இந்த புதினாவை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, இப்போ இந்த நேரத்துல எடுத்து வச்சிருக்கிற இந்த மல்லி எவ்வளவு போட்டாலும் அது லைட்டா வதங்கினோடனே கம்மியாயிடும். கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கு அப்புறம், எல்லாம் சூடா போட்டு அரைக்க கூடாது மிக்சியில. கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் அரைச்சிக்கிட்டோம்னா சீக்கிரம் ரெடி ஆயிடும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ வந்து அரைச்சிக்க போறோம். இப்போ ஒரு மிக்சியில போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுப்போம். எல்லாம் நல்லா ஆறி இருக்கு. இப்போ பாருங்க, நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். சூப்பரா அரைச்சிருச்சு. இப்போ இந்த மிக்சியை கழுவி கொஞ்சம் போல த தண்ணியை ஊற்றிக்கலாம்.
ரொம்ப கட்டியாக இருக்கிறது கொஞ்சம் இலவலாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் போல் எண்ணெயை ஊற்றிக்கலாம் தாளிக்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கோம். இப்போ நல்லா பொரியட்டும். இப்போ கொஞ்சம் போல் கருவேப்பிலை. தோசைக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு சூப்பராக புதினா ச புதினா மல்லி சட்னி. இட்லி தோசைக்கு வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் சட்னி. உடம்புக்கும் நல்ல ஹெல்த்து, ரொம்ப நல்லது தான் புதினா. ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.